Hi friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி லஞ்சுக்கு ஒரு அருமையான குழம்பு ரெசிபி நாம் பார்க்க போகிறோம். டர்னிப் காய் வச்சுட்டு நான் சூப்பரான ஒரு கிரேவி வச்சுருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காயை வச்சுட்டு நம்ம என்ன பொரியல், கூட்டு அந்த மாதிரிலாம் செய்வோம். அதிக அளவு சத்துக்கள் நிறைந்தது, அது நீர் சத்துலாம் நிறைந்த காய் இது. கட்டாயம் நான் எங்கள் வீட்டில் வைக்கிற மாதிரி நான் செஞ்சு காட்டியிருக்கேன். லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா என்ன செய்கிறதுன்னு மண்டையை பிச்சுக்கிட்டு இருப்போம். நம்ம வீட்டில் என்னென்ன சமைக்கணும்னு எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் மதியானம் லஞ்சுக்கு என்ன செய்கிற குழம்பு வெரைட்டிஸ்லாம் நான் போடுறேன், நீங்களும் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த குழம்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த டர்னிப் காய் வந்து ஒரு நாலு எடுத்திருக்கேன். அதோட தோல்லாம் வந்து சீவிக்கோங்க. இதோட சத்துக்கள்லாம் படித்து பாருங்கள், ரொம்பவே அதிகமான சத்துக்கள் நிறைந்த காய் இது. இது வந்து உங்களுக்கு எந்தெந்த சைஸில் நீங்கள் குழம்புக்கெலாம் கட் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காய் கட் பண்ணி ரெடியாக வச்சாச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் உங்கள் குழம்புக்கு எவ்வளோ ஆயில் தேவையோ அந்த ஆயில் விட்டுக்கோங்க. அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். இது கூட சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு மூணு கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கேன். ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு இடித்து நான் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு. பேஸ்ட்டாக வச்சுருந்திங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வெங்காயத்து கூடயே சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க டர்னிப் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். காய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அஞ்சு நிமிஷம் கூட தேவையில்ல, ரெண்டு மூணு நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். காய் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த தக்காளியும் இது கூட சேர்த்துட்டு மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதே மெத்தட்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் சவுச்சோ காய், சொரக்காய் அல்லது இந்த மாதிரி நீர் சத்து உள்ள காயெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தது. அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கலாம். இப்போ தண்ணி விட்டு இதை நல்லா மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா தயார் பண்ணிடலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கோங்க. இது வந்து எள்ளு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். கருப்பு எள்ளு இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட வெள்ளை எள்ளு தான் இருந்தது, எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிய விட்டதுக்கப்புறமா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை, நல்லா வறுத்த வேர்க்கடலை இது கூட சேர்த்துருக்கேன். இதையும் வறுத்துக்கோங்க. கால் மூடி தேங்காய், துருவின தேங்காயும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
இதெல்லாம் சேர்த்து வரும்போது கிரேவி நல்லா திக்காகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்படி வறுக்கும்போதே நமக்கு மிளகாத்தூளில் பச்சை வாசனை எல்லாம் போயிடும். தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக நமக்கு அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே நம்ம காயும் நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு. இதுவே நல்லா மணமாக இருக்குது. அந்த காயே சா வாசனையாக இருக்குது நல்லா. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இது கூட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வறுத்து அரைச்சிட்டோம், அதனால் ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா ரெண்டு பெரட்டு மட்டும் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றிட்டு அப்படியே காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ கிரேவிக்கு தகுந்த தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் வந்து காய் வேகிறது கொஞ்சமாக சேர்த்துருந்தேன், இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு எல்லாமே செக் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கட்டும். அந்த குழம்புல வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதி விட்டுருங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. இப்போ நல்லா கொதி வந்திருக்கு. கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த மாதிரி கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் கரம் மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடைசியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலை மேலே தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு ரெடி ஆனதும் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. எந்த குழம்பா இருந்தாலும் பத்து நிமிஷம் ஒரு மணி நேரம் வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் அற்புதமாக இருக்கும். சுவையான லஞ்சுக்கு வந்து அருமையான டர்னிப் குழம்பு தயாராகிடுச்சு. இதுக்கு ஏதோ ஒரு பொரியல் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான பொரியல் வச்சுக்கலாம், அல்லது அப்பளம், சிக்ஸ்டி ஃபைவ் எது வேணாலும் வச்சுக்கலாம். Thank you, bye.